மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட 29வது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் மா. ரஜினி. இவர் மயிலாடுதுறை மாவட்ட அமைச்சூர் கபடி கழக தலைவராகவும் உள்ளார். இவர் கபடியை ஊக்கப்படுத்தும் வகையில் பல விளையாட்டு வீரர்களை தன் சொந்த செலவில் உருவாக்கி வருகிறார். மேலும் பல்வேறு சேவைகளையும் செய்து வருகிறார். இந்நிலையில் மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட 29வது வார்டு பகுதிக்கு உட்பட்ட செல்வ விநாயகர் நகர், முருகன் நகர், இந்திரா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளில் வெளிநபர்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கவும் திருட்டு சம்பவங்களை தடுக்கும் வகையிலும் அப்பகுதி மக்களின் பாதுகாப்பு கருதியும் நகர்மன்ற உறுப்பினர் மா. ரஜினி தற்போது தனது சொந்த செலவில் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்களை அமைத்துள்ளார். அது மட்டும் இன்றி அலுவலகம் அமைத்து தினமும் கண்காணிக்கும் விதமாகவும் செயல்படுத்தியுள்ளார். இவரது செயலுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் அச்சமின்றி செல்வதற்கு உதவியாக இருக்கும் வகையில் நகர்மன்ற உறுப்பினர் அமைத்துள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் நிம்மதி அடைந்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.